நம்ம உடலில் ஏற்படக்கூடிய வலிகள், ஸோ ஒவ்வொரு வலிக்கும் பின்னாடி பின்னணியில் இருக்கக்கூடிய உளவியல் காரணங்கள். ஸோ அப்போ நமக்கு ஒரு வலி வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன மாதிரி திங்க் பண்ணனால இந்த ஒரு வலி வந்தது. நமக்கு ஒரு டிசீஸ் வருது அப்படின்னா நமக்கு என்ன திங்க் பண்ணியிருந்தோம், என்ன மாதிரி தாட்ஸை வந்து நம்ம வந்து மனசு மனசுக்குள்ளே ரொம்ப நாள் வச்சுட்டு இருந்தோம். ஸோ அது எந்த இடத்துல போய் ஸ்டோர் ஆயிருக்கு அப்படிங்கிறத பற்றி விரிவாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை நாமளே சரிப்படுத்திக்கக்கூடிய ஒரு வகுப்பு மார்ச் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரெண்டு நாட்களுமே வந்து ஆன்லைன் கிளாஸாக நடக்குது. ஸோ இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு உங்கள் லைஃப்பை இன்னும் அழகாக எடுத்துகிட்டு போங்க. உங்களோட வெல்னஸ் அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் நீங்களும் கற்றுக்கலாம், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நிறைய விஷயம் சொல்லித்தரலாம், குழந்தைங்களுக்கும் நிறைய விஷயம் சொல்லித்தரலாம். நீங்கள் வந்து ஒரு ப்ராக்டிஸ்னராக இருக்கிறீங்க, ஆல்டர்னேட்டிவ் ப்ராக்டிஸ்னராக இருக்கிறீங்க, மைண்டை பேஸ் பண்ணி தான் உங்களோட ரெமெடிஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு உண்மையாகவே இந்த கிளாஸ் வந்து ரொம்ப ஒரு அடிஷ்னல் அட்வான்ஸ் புரிதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகுப்பாக இருக்கும். இந்த கிளாஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு சர்டிஃபிகேஷன் உண்டு அப்படிங்கிறதையும் இங்கே நான் சொல்லிக்கிறேன். ஸோ என்ரோல்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் என்ரோல் பண்ணிக்கோங்க. Thank you.